அன்னம் பகு குர்விதா, நாம் அன்னம் நிறைய சமைத்து ஏழைகளுக்கும் அதிதிகளுக்கும் வழங்க வேண்டும் என்பது வேத உபனிஷத் நமக்கு உபதேசித்த கட்டளையாகும். இதன்படி நாம் உணவு உண்ணும் முன் ஒரு அதிதிக்கோ அல்லது ஏழைக்கோ அன்னம் அளித்து, அதாவது சாதம் வழங்கி நாம் உணவு உட்கொள்ள வேண்டும். சமைக்கும் சாதம் இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்டு வழங்கப்படுவதால் கருவறையில் ஏற்கனவே உள்ள நிறைந்திருந்த இறை வைப்ரேஷன் சேர்ந்து சாதம் பிரசாதமாகிறது. இதை அனைவருக்கும் வழங்கி நாமும் உண்பதால் பஞ்ச மகா யஜ்ஞங்கள், அதாவது தேவ யஜ்ஞம், பித்ரு யஜ்ஞம், மனித யஜ்ஞம், பூத யஜ்ஞம் நாம் நிறைவேற்றப்பட்டதாக ஆகிறது. இவைகளின் அனுபவ பயனால் நமது முன்னோர்கள் திருப்தியடைந்து அவர்கள் ஆசையால் நம் சந்ததிகள் குறைவின்றி வாழ வழிவகுக்கப்படுகிறது. இது ஒரு வேத வழியாகும். அன்னம் பகு குர்வீதா.